Home Tour வீட்டு சுற்றுலா என்ற விஷயம் யூடியூப்பில் இப்போ பிரபலமாகி கொண்டிருக்கு. அந்த வகையில் eetamil மீடியாவினராகிய நாங்களும் Home Tour வீட்டு சுற்றுலா போக போகிறோம். எங்களோட பகுதிகளில் இருக்கிற மக்கள் நுழைய தயங்குற வீடுகளை நோக்கித்தான் நாங்கள் வீட்டு சுற்றுலா போக போகிறோம். அந்த வகையில் இந்த வாரமும் நாங்கள் ஒரு வீட்டுக்கு சுற்றுலா போயிருக்கிறோம். அம்மா, உங்க கூட பேர் என்ன?
சின்ன தம்பி செல்லம்மா.
எங்கே இருக்கிறீங்க?
முங்கிலாறு.
ஏன் இந்த வீடு இப்படி இருக்குது?
அவ பத்தொன்பதாம் ஆண்டு அத்திவாரம் போட்டவ. இப்போ இருபத்தி நாலாக போச்சுதே. நீங்கள் ரசிகாந்தோ ரசி வெண்டாத்தானா வீடு, இல்லையென்றால் இல்லை. அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வருத்தக்காரர்.
உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது?
கிட்டுனி மற்றது பற்றி வச்சிருக்குது. சலரோகன் பிரஷர். அங்கே ஆஸ்பத்திரிக்கு போனால் என்ன காட்டி காட்டி எல்லாருக்கும் மிச்சியவை டாக்டரவை பகுதி பண்ணுவினோம். இந்த அம்மா ஒன்று ரெண்டு வருத்தம் இல்லை, அஞ்சு வருத்தம் வச்சு கொண்டு சுமந்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி கிளினிக்கு தனியாக மாறி மாறி யாழ்ப்பாணம் கிளிநொச்சியும் போகிறது. ஐயா எங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி தந்தால் நல்லது ஐயா. எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டுலேயும் ஒன்று மாவீரர், ஒரு ஆள் தான் அவ கல்யாணம் செய்து வேறு இடத்த இருக்கிறான். நாங்கள் வந்தது தொடக்கம் தொண்ணூற்றஞ்சிலேருந்து இதுவரையும் இதில் ஐயா இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்கிறது இல்லை. எதுவும் சாமான் கொடுப்பன வந்தால் சொல்லி அனுப்ப மாட்டோம். அதுவும் தெரிஞ்ச வந்து எங்களுக்கு சொல்லுவினோம். நாங்களோட வெளியில் போக்கி உலாவி திரிகிற இல்லையா. அப்படி வருத்தம். ஆஸ்பத்திரியும் வீட்டிலும் தானே ஐயா மாறி மாறி இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி தந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நல்ல நன்றி. அதுதான் ஐயா கேட்குறேன். குரங்கெல்லாம் இங்கே விடாத ஐயா. சமைச்சு வச்சுட்டு நான் இங்கே போட்டு வந்தால் அன்று சாப்பாடு இல்லை எங்களுக்கு. சரியான மோசம் ஐயா குரங்கு. நாங்கள் குரங்கு எறிகிற அளவுக்கும் இல்லை. ஏதோ சூறாய் என்று தகரத்தில் அழித்து சத்தம் போட்டு கத்துவோம்.
உங்களுக்கு அரசாங்கத்தின் உதவிகள் ஒன்றும் கிடைக்கிறது இல்லையா?
இல்லை ஐயா, அந்த கிட்டினிக்காகன்னு சொல்லி ஐயாயிரம் தந்தவ, அதுவும் இப்போ ஏழு மாதம் அந்த காசும் இல்லை ஐயா. மற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான் அப்பாவுக்கு கொடுக்கணும். மற்ற இப்போ வந்துருக்கு ஐயா, இப்போ வந்த காசு ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா தருகினோம். ரெண்டு மா மூன்று மாதம் தந்துட்டுனோம் எங்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா மாதம். மற்ற அந்த ஐயாயிரம் ரூபாய் எனக்கு தரவே அப்பாவுக்கு, அதொன்று இப்போ அஞ்சாறு மாதத்துக்கு மேலே ஐயா வர இல்லை. வரும் வரும் என்று சொல்லுகினோம், எங்களோட கையில் சிக்க இல்லை.
வீடு இல்லாதால எவ்வளோ சிரமப்படுறீங்க?
ஆ அதுதானே ஐயா குரங்கு முதலிச்ச. ஐயோ வீடண்டா உடனே பூட்டி போட்டு நாங்கள் மழை ஒழுக்குக்குள்ள அடுத்த வீட்டை பேர் நாங்கள் படுக்க இயலுமா ஐயா? நாங்கள் மரத்தக்காரர் எங்களை ஏற்கனமோ? நாங்கள் இரவில் பகல்லையான்னு சொல்லி எல்லாம் எழும்ப கொள்ள நாங்கள் அடுத்த வீட்டுக்கு போயில்லை. நாங்கள் மழை என்றாலும் ஒரு கிண்ணி சட்டியை வச்சு தண்ணியை ஏந்தி அங்கால ஊற்றுறது அதுதானே ஐயா. அப்படி நாங்கள் வந்து ஊரில் இருக்க நல்ல மாதிரி இருந்த நாங்கள் இங்கே தொண்ணூற்றஞ்சில் வந்த ஐயா இதுவரையா போச்சு. எங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம் தற்காலிக வீடு போட்டு தந்தவ, அதுவும் எத்தனை முறை கேள் கேள் கேள்னு கேட்டு போட்டு தந்தோம். பேந்தி அதை போட்டு கொஞ்ச நாளையால் வர இந்த வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து அத்திவாரம் போட்டுனோம். பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாக போச்சுது. நாங்களும் எத்தனை இடத்துலலாம் கேட்க அம்மா வரும் வரும் இப்போ சொல்லுவினோம். ரசியோ அரை வெண்டாத்தானாம் அந்த வீடு இல்லைன்னு சொன்னால் வீடு இல்லையாம் எங்களுக்கு. இந்த வீட்டை நாங்கள் என்னண்ட ஐயா இருக்கிறது? ஒரு ஆளுக்கே நல்ல மாதிரி வீடு கட்டி கொடுத்து கிடக்குது. அது ஒரு நிறுவனங்கள் ஐயா. எங்களுக்கு வந்த நிறுவனம் இந்த இந்த நிறுவனம் வந்து தான் இங்கே இப்படி கிடக்கிறோம் ஐயா. மண்ணுக்கு தான் ஒழுங்கே மண்ணை அள்ளி கொண்டு வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு கூட்டி அள்ளி போட்டு படுக்கிறோம். எப்படி இருக்குது எங்கட வீடு? சமைச்ச சாப்பாடே வச்சு மூடுறதுக்கு வச்சு மூடி போட்டு அங்கே அலைஞ்சாலும் போக இயலாது, குரங்கு விடாது. எல்லாம் என்ன எங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம் தானே ஐயா. ஒரு சி ஒரு பத்தடி வீடு காணும். நானும் அப்பாவும் தானே எங்க நாங்கள் பெருசாக கேட்க இல்லை.
அதுதானுங்க அவரும் முந்தி வேலை செய்தார். இப்போ ஆக்சிடென்ட் பட்ட பிறகு இருந்த இடத்தை ஒழும்பிடுறதே நான் கைப்பிடிச்சு தூ என்னையே நான் பார்க்க மாட்டேன். அவரையும் வச்சு சாப்பாடெல்லாம் கிட்ட கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிய கை கழுவி போட்டு ஆளப்படணும் இல்லைன்னு சொன்னால் அப்படியே படுத்துடுவார். அவரும் உடன் நடக்க கொள்ள மாட்டார். குளிக்கிறதுக்கு குடி தண்ணி அள்ளித்தான் கொடுக்கணும். ஒன்றுமே சாப்பிட்றது மாத்திரம் கையாலே அள்ளி சாப்பிடுவார். மற்றது ஒன்றும் அவரால் இயலாது. படுத்தா படுக்கதான். நாங்கள் இந்த இணலுக்கு வந்து படுத்திருக்கிறார். தென்னை மரத்துங்களை பேந்து இணல் வர வீட்டுக்கு போடுவார். அதில் ஒரு நாங்கள் மண்ணாலே ஒரு குந்து அடிச்சிருக்கிறோம். அந்த குந்தில் படுத்திருப்பார். இருக்க கொள்ள ஒழும்ப மாட்டலன்னு சொல்லி அப்படி ஒன்று செஞ்சு கொடுத்தபடியாக அதில் இருக்கிறார். படுக்கிற கொள்றாருங்க. அவரும் இயலாது. அவருக்கு தொண்ணூற்றி எட்டு வயது, இந்த எழுபத்தெட்டு வயது, எனக்கு ஐம்பது இந்த எழுபத்தி நாலு, அவருக்கு எழுபத்தெட்டு வயது.